கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 10 வசனம் 2. அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கும் கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கும் ஐயோ! பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பட்சபாதம் இல்லாதவர்களாய் அநியாய தீர்ப்பு செய்யாதபடிக்கு நீதி செய்கிறவர்களாய் ஏழைகளுக்கு இரங்குகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா 10:1-2 வசனங்களில் ஏழைகளை வழக்கிலே தோற்க பண்ணவும் என் ஜனத்தில் சிறுமையானவர்களின் நியாயத்தை புரட்டவும் விதவைகளை சூறையாடவும் திக்கற்ற பிள்ளைகளை கொள்ளையிடவும் அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கும் கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கும் ஐயோ என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏழைகளை தோற்கடிக்க பண்ணவும் சிறுமையானவர்களுக்கும் விதவைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விரோதமாக எழும்பி அவர்கள் நீதியை புரட்டி அநியாயமாய் தீர்ப்புகளை செய்து அநியாயம் செய்கிறவனுக்கு நீதி செய்து நீதியை புரட்டி போடாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஒருபோதும் ஏழைகளுக்கு எதிராக செயல்படாதபடிக்கு அவர்களை நேசித்து அவர்களுக்கு இறங்குவோம். யாத்ராகமம் 22:22 விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக என்ற வார்த்தையின்படி விதவைகளை திக்கற்ற பிள்ளைகளை ஆதரித்து அவர்கள் நியாயத்தை தேடி அவர்களுக்கு நன்மை செய்ய பழகுவோம். பட்சபாதம் கர்த்தர் அருவருக்கிற காரியம் என்பதை அறிந்து ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் ஒவ்வொருவரையும் உண்மையாய் நேசிப்போம். நற்கிரியைகள் செய்து ஏழை எளியவர்களுக்கு இறங்குவோம். கர்த்தர் நம்மோடிருந்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் இரங்குகிறவர்களாய் ஒருபோதும் அவர்கள் நியாயத்தை புரட்டி அவர்களுக்கு விரோதமாக நாங்கள் அநியாயம் செய்யாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். நற்கிரியைகள் செய்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய திட்டத்தின்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.